என்னன்னு கேக்குறீங்களா?
ஆ ஆ உளுந்து.
உளுந்து களி, சுரக்காய் அல்வா, எள்ளு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை உருண்டை.
ம். அதுங்கக்கா?
இது வந்து இது காம் இது போடுறதுக்குப்பா சர்க்கரை, நாட்டு சர்க்கரையும் நெய்.
ஓ, நாட்டு சக்கரை, நெய்.
நானும் நெய் மூணு தடவை உருக்கி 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 பார்க்குறேன், அது கட்டியாயிடுச்சு. அது ஏசிக்காக அது ஒன்றுமே பண்ண முடியும்.
கிளைமேட் ஏசிக்கோசரம்.
இது வந்து ஹைலைட்டே வந்து இந்த நம்ம நெய் வந்து லிக்விட் லிக்விடாக இருக்கணும்.
நெய் உருகி இருந்தா தானே? ஆ.
ஆனால் அது லிக்விடாக இல்லாமல் இதோட மெர்ஜ் ஆகாதுல்ல, அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்.
இது வந்து சிறுதானிய சூப்.
சொல்லுங்க, நான் வரேன்.
சிறுதானிய சூப்பு.
எஸ், இது வந்து லேகியம்,
ஒரே நிமிஷம்.
பார்ட்டிசிபென்ட் ஒன்றும் இல்லை, எங்க
சுக்கு, மிளகு, திப்பளி, சித்தரட்டை.
தீபாவளி தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேகியம்.
பிஎஸ்எல்எம் அந்த ஜுவல்லரி டிஸ்பிளே வச்சிருக்கோம்.
இது வந்து தீபாவளின்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து பிள்ளை லேகியம்னு சொல்லுவாங்க.
ஜஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கவுண்டர்ல வந்து விசிட் பண்ணிட்டு லக்கி ட்ரா இருக்கு.
ஆக்சுவலாக ஏன்ஷியன்ட் அந்த பாட்டி காலத்துலலாம் இது வந்து மேரே இது டெலிவரி ஆன லேடிஸ்க்காக செய்யறது.
லக்கி ட்ரால உங்க நேம் அண்ட் மொபைல் நம்பர் எழுதி போட்டீங்கன்னா லக்கி ட்ரால வின் பண்ற மூணு பேருக்கு இந்த ஷோரூம்ல கொடுத்து ஒரு ஸ்பெஷல் பிரைஸ் இருக்கு.
இது அவங்களுக்கு அந்த ஒன் இயர் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, கசடெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸ்டொமக், அந்த இதுக்கெல்லாம் போடுறது.
எல்லாருமே பிஎஸ்எல்எம் கவுண்டர் மட்டும் விசிட் பண்ணி லக்கி ட்ரா பிக் பண்ணிக்கோங்க.
அவங்கள தாண்டி அப்பார்ட் நம்மளும் வந்து அப்பப்போ எடுத்துக்கலாம்.
Thank you.
ஏன்னா சுக்கு மிளகு இருக்கிறதுனால ஹெல்தி ஃபுட் அதெல்லாமே.
ஸோ ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சவங்கெல்லாம் உங்களோட திங்ஸ் எடுத்துட்டு உட்காந்துக்கோங்க.
தேனும் பூண்டு இதெல்லாமே இருக்கும் எல்லாமே.
கொஞ்சம் குயிக்காக.
கேசரி போலி காலி ஆயிடுச்சு.
அண்ட் ஆல்சோ நம்மளோட பிஎஸ்எல்எம் மாளிகையோட ஸ்டால் பக்கத்துலேயே நம்ம நிதி டெக்ஸோடதும் ஸ்டாலும் இருக்கு. அண்ட் நிஷா ஸ்டீலோட ஸ்டாலும் இருக்கு. ஸோ எல்லாருமே டேஸ்ட் பண்ணிட்டு அந்த பக்கம் எல்லா ஸ்டால்ஸையும் விசிட் பண்ணுங்க. Thank you.
ம், எடுக்க முடியல.
And first batch முடிச்சவங்களாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கோங்க.
அக்கா அப்படியே கொஞ்சம் நல்லா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அந்த பாச்சோறு,
சேமியா கேசரி.
ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சவங்க மட்டும் கொஞ்சம் உங்க திங்ஸை குயிக்காக கிளியர் பண்ணிக்கோங்க.
முருங்கைக்கீரை,
ப்ரௌன் கலர் ட்ரெஸ் போட்டு யாராவது சாப்பிட வந்தாங்கன்னா பிடிக்காதீங்க.
பாலக்கீரையும் வந்துட்டு இந்த
பாலக்கீரை.
வேணும்.
இது வந்து இது மேம் மக்கன்வா.
என்னது?
மக்கன்வா.
எதுல செஞ்சிருக்கீங்க?
இது நம்ம கடலை மாவு.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
கடலை மாவு மேம். அப்புறமேட்டு கேரட்டு, இது வெஜிடபிள்ஸ் மட்டும்.
வெஜிடபிள்
இது வந்து தோக்லா மேம்.
டோக்லா. ஆ, இதுப்பா?
பழம்புளி மேம்.
அம்மியில அரைச்சு பண்றது.
ஆ
நாட்டு
செகண்ட் பேட்ச்ல இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இது என்னதுங்க?
அங்கேயே வெயிட் பண்ணுங்க. நாங்க சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வந்தா
Dates
டேட்ஸ் பிக்கிள்.
போதும். First batch first clear பண்ணிட்டோம்.
Dates இது
அதுக்கப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் வாங்க.
ladies finger coconut curry, தேங்காய் பால்.
தேங்காய் பால் லேடிஸ் ஃபிங்கர். இது கேஷ்யூ. இது
அகைன் சொல்றோம், செகண்ட் பேட்ச் எல்லாருமே அங்க உங்க சீட்ஸ்ல வெயிட் பண்ணுங்க.
ப்ரான்ஸ்ல ஒரு துவையல், ட்ரை.
சொன்னதுக்கு அப்புறம் வாங்க.
எடுத்துக்கலாமா? எல்லாம் எடுத்துக்காங்க.
ம் எடுத்துடலாமா?
Sweet ultimate madam.
Thank you.
இது
இது வட்லாப்பம் சொல்லிட்டு
வட்லாப்பம்.
வட்டல.
ஆ, வட்லா
சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு.
இந்த ஃபுட்டு வந்து ஆர்டர் கொடுக்குறீங்களா?
எஸ்
இந்த ஃபுட்டை நீங்கள் ஆர்டர் கொடுத்தா பண்ணி தருவீங்களா?
ஆ, லிமிட்டட் சார். பத்து பேருக்குள்ள இருந்தால் பண்ணுவோம், அவ்வளோதான் சார். பெருசாக பண்ணுறது இல்லை. இந்த மெனு
இல்லை, இந்த மெனுன்னு இல்லை, இந்த டைப் ஆஃப் ஃபுட்டு கேட்குறேன்.
பண்ணலாங்க.
பண்ணலாம்.
இது இந்த ப்ரான்ல இப்போ நீங்கள் அந்த பண்ண அந்த ரைஸு, இந்த ஃபிஷ்ஷு, இந்த ஃபிஷ்ஷு வந்து
இல்லை, பண்ணிடலாம். இல்லை, நாங்களே பண்ணுறதுனால பெரிய ஆர்டர்ஸ் எடுக்கிறது இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மட்டும் பத்து பேர் வந்திருக்காங்க, ஒரு கெஸ்ட்டு ஃபேமிலி அதை வந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் பண்ணி தந்தோம்.
ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். As of now இப்போ அப்படிதான் போயிட்டு.
உங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு.
ஆமா ஆமா, பட் இந்த மாதிரி தெரிஞ்சவங்க இந்த மாதிரி லைக்
வாங்கணுமா அவங்க அந்த பெரிய சில பேர் தான் தருவாங்க.
இல்லை, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா ஃபிஷ் கிஷ் எல்லாமே இதுவே அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நமக்கு ஒரு சிங்கிள் மெனு வேணா கூட பண்ணி கொடுப்பீங்களா?
இதுவே தான். ஆ, பண்ணிடுறோம்.
ராகி கஞ்சி, கருவாட்டு குழம்பு.
கொஞ்சம் கொஞ்சமாக சளிக்கு.
என்னது?
பச்சை பயிறு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, இது குழி
ம் ம்.
ஒரு டவுட்டு, வரகு மஷ்ரூம் தொன்னை
பணியாரம், உள்ள சட்னி வச்சு செஞ்சு.
ஸ்டஃப் சட்னி.
பிரியாணி. தொன்னைனா எனக்கு தெரிஞ்சு தொன்னை இப்படி தானே கொடுப்பாங்க.
தேங்காய் ரைஸ்.
தொன்னை பிரியாணி, தொன்னை தொன்னையில வச்சு கொடுக்கறது கிடையாதா? இப்படிலாம் கேட்காதீங்க.
கருப்பு கவுனி அரிசிடா.
எனக்கு ஸ்கிரிப்ட் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
உள்ள பாருங்க, மாவு கருப்பா இருக்கு.
நமக்கு அவ்வளவுதான் தெரியும். சொன்னாங்கன்னா சரி கேட்டுக்க வேண்டியதுதான்.
எப்படிடாமா இருக்கு? சுமாரா இருக்கா? நீங்க என்ன இல்லடா, நான் ஃபார்மர், விவசாயி. ஓகே ஓகே. நான் எங்க காட்டுல வரத வச்சு நான் பொருளா கொடுக்க மாட்டேன், அரிசியா கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி சாப்பாடா கொடுப்பேன், முறுக்கா கொடுப்பேன், மிட்டாய் கொடுப்பேன், முட்டாயா கொடுப்பேன். இந்த அரிசி போய் அரிசியா விற்க மாட்டேன். அரிசியா வித்தேன்னா எனக்கு போட மாட்டேன். அதையே அரிசி உணவா மாற்றி கொடுத்தா விசிட்டிங் கார்டு எடுக்கணும். நான் விவசாயம் இருக்கேன். விவசாயிகளையே நான் ஒருங்கிணைச்சிருக்கேன் ஒரு ஆயிரம் பேர். அவங்களுக்கெல்லாம் இப்போ ட்ரைனிங் சொல்லி கொடுக்குறது.
நீங்க சேலம் தானே?
நான் குளத்தூர் மேட்டூர். நான் காலேஜுக்கு ஸ்கூலுக்கு தன்னார்வலர் தொண்டு என்ஜிஓஸ்க்கு தான் ட்ரைனிங்
இப்படி போட்டாங்க பார்த்தீங்களா?
முதல்ல மில்லட்ஸ் இல்லையா முறுக்குல?
நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம். எங்கள் கடையில்
சரி சரி. உங்க கடையில எங்களுக்கு மாதிரி அஞ்சு ரூபா பத்து ரூபா பொருள் இல்லையே, லட்சக்கணக்கான பொருளா இருக்கு.
இருக்குது.
எப்படிங்கண்ணா இருக்கு? ஒரு ஒரு விவசாயியால என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காரு.
வாழைப்பூ கொலை உருண்டை.
எடுத்துக்கோடா எடுத்துக்கோடா.
சாப்பிட முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இவ்வளோதான். ஒரு இல்லை, ஒரு ஸ்பூன்
நீங்க நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால.
இல்ல கம்பு ஆரியமா
எடுத்து ஒரு ஸ்பூனு தான் சாப்பிட, இதை இவ்வளோ தான் சாப்பிடுவோம். அதுவே ஆ டேஸ்ட்டாக இருக்குது எல்லாமே.
ஃபுல் ஆர்கானிக்.
இது கம்புல பருப்பி, திணையில பருப்பி, இதெல்லாம் டேஸ்ட். நீங்க கடலக்கொட்டையில மட்டும்தானே சாப்பிடுறீங்க, கம்புல கொஞ்சம் இருக்கா வெளியில போகணும்.
இது என்ன லட்டு?
மேம் நார்மல் லட்டு தான் மேம்.
கட கடலை மாவு லட்டு தானே?
பூந்தி, ஆமாம், பூந்தி பண்ணுறதுக்கு பதிலாக மிக்சியில் போட்டு பூந்தி பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிப்பேன் மேம்.
பூந்தி லட்டு தானா? ம்.
நீங்க தீபாவளிக்கு என்கிட்ட ஆர்டர் நீங்க என்ன ஆர்டர் பண்ணீங்க?
நல்லா இருக்கு. ம். ஆறி போனனால கொஞ்சம் ஒரு மாதிரி. ஆமா,
செஞ்சு ஒன் ஹவர் ஆயிடுச்சு.
அது அது தெரியும். சூடா பரிமாறுறது வேற, ஆறுனோடனே பரிமாறுறது வேற. இது பொட்டுக்கடலை இல்லையா?
திணையும்.
நல்லா இருக்கு.
லக்கி டிரா வந்து எல்லாம் கிளிக் பண்ணி அந்த லக்கி டிரா பசங்க இருக்கு. Thank you.
உங்க உங்க பொருளை வந்து பேக் பண்ணிக்கோங்க. அடுத்த செட்டப் உள்ள வர போறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் பேக் பண்ணீங்கன்னா அடுத்த செட்டப் உள்ள வரதுக்கு டைம் கரெக்டாக. டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பார்ட்டிசிபென்ட்ஸ் உங்களுக்கு தான் சொல்லுது, பேக் பண்ணிட்டு கொஞ்சம் சீக்கிரம் உட்காந்தீங்கன்னா அடுத்த செட் வரும்போது ஈஸியாக சீக்கிரம் ரிசல்ட் வந்துடும்.
இது என்னது?
சீக்கிரம் ரிசல்ட் வரும். இங்கே லேட் பண்ணீங்கன்னா புக்கு லேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும், ரிசல்ட் லேட் ஆகும்.
ஸோ தேர்ட் செட் நடக்கணும், அதுக்காக கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. செகண்ட் செட்ல வந்தவங்க எல்லாருக்குமே thanks.
ரொம்ப நன்றி. சாப்பாடு சாப்பிட்டவங்க, டேஸ்ட் பண்ணவங்க எல்லாரும் சூப்பராக இருந்தாங்க. நீங்கள் அழகாக பேக் பண்ணிட்டு கிளியர் பண்ணுங்க. அடுத்த செட்.